உலகத்தில் இரண்டாவது ரமேஷ், பைபிளிலே படித்திருப்பீர்கள், ஃபிரௌன். மிகப்பெரிய அநியாயம் அவன் செஞ்சிட்டு இருக்கிற அநியாயம். அன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் கிபுத்தி வம்சி இன்றைக்கு சொல்றோம், பழைய காலத்துல. இன்றைக்கு என்ன, குக்கி இனத்தை சார்ந்தவர்கள் மணிப்பூரில், அதே மாதிரி மெய்தி இனத்தை சார்ந்தவர்கள். இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மத்தியில் சண்டையை உண்டாக்கி ரணகளமாக்கி ஒரு முடிவுக்கே வராத அளவுக்கு இன்றைக்கு போய் இருக்கிறது. இதே நிகழ்ச்சி இப்போ நடக்கலைங்க, பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே நடந்துச்சு அரபு நாட்டில், எகிப்தில். அந்த நேரத்தில் என்ன நிகழ்வு தெரியுமா? கடலுக்கு வருகிறாங்க. மூசாவும் மூசாவோடு இருக்கிற பண்ற தொண்டர்கள் படைகள் வர்றாங்க. கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுதரகூன், கடல் முன்னால இருக்குது, இப்ப நாங்கெல்லாம் மூழ்கி இறந்து விடுவோம். பயப்படாத, அநியாயம் செய்பவர்களுக்கு தான் அல்லாஹ் அழிவை தருவான்.